சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்கள் குடியிருப்பு வளாகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜகணபதி ஆலயத்துடைய முப்பத்தி ஓராம் ஆண்டு vinayagar chaturthi திருவிழா மிகச்சிறப்பாக நாங்கள் எல்லாம் செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோங்க. அதனுடைய காணொளியை தான் எல்லாம் பார்க்குறீங்க. இதுதான் எங்கள் குடியிருப்பு வளாகத்தினுடைய நுழைவு வாயில். அதில் இந்த மாதிரி விநாயகருடைய கட்டவுட்ஸ்லாம் நல்லா வச்சு அழகாக லைட்னிங்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக நல்லா பண்ணியிருக்கோங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எல்லாம் இந்த மாதிரி லைட்னிங்லாம் விளக்கொளியில் அப்படியே எங்கள் காலனியும் சரி எங்கள் ஆலயமும் சரி அப்படியே மிளிர்ந்து ரொம்ப அழகாக காட்சி கொடுத்ததுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. நல்லா விதவிதமான கட்டவுட்டில் விளக்கொளியில் மிக சிறப்பாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், என் கோவில் முகப்பே எவ்வளோ சூப்பராக நல்லா பளிச்சுன்னு அழகாக ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்ததுங்க. அவ்வளோ நல்லா அழகாக எல்லாம் காணொளியெல்லாம் அமைச்சிருந்தாங்க, விளக்கொளியெல்லாம். நான் வந்து முதல் நாள் பதிவை உங்களுக்கு நான் இதை போட்டிருக்கேன். சனிக்கிழமை vinayagar chaturthi, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமே எல்லா பூர்வாங்க ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கங்க. யாகத்துக்கு உண்டான எல்லா ஜாமான்கள், மூல ச அபிஷேக பொருட்கள், பிள்ளையாருக்கு தேவையானது எல்லாமே ரொம்ப அருமையாக ஏற்பாடு பண்ணி நடத்திட்டோங்க. விநாயகர் சதுர்த்திக்காக எங்கள் கோவிலுக்கு முன்னாடி போட்டுள்ள ரங்கோலி கோலங்க சூப்பராக இருக்குல்லங்க. நல்லா அழகாக ஜம்முன்னு நாங்கள் ரொம்ப அழகாக ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி நல்ல கலர்ஃபுல் லைட்ஸு, பிள்ளையாரை விதவிதமாக நல்லா டிசைனாக எல்லாம் பண்ண லைட்னிங் எல்லாம் அருமையாக உங்கள்கிட்ட காட்டணுன்ற ஒரு ஆசையில் தாங்க இதெல்லாம் நான் காமிச்சிட்ருக்கேன். நான் இந்த வருஷம் ரொம்ப கிராண்டாக பண்ணோங்க. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் இன்னும் ரொம்ப சிறப்பாக பண்ணோம் நாங்கள்.
நீங்கள் பார்க்குற இந்த வியூங்க எங்கள் வீட்டு சைடு, எங்கள் பிளாக் உள்ள அந்த சைடில் இந்த மாதிரி லைட்னிங்லாம் அழகாக போட்டிருக்காங்கங்க. பா அப்படியே ஜெகஜோதியாக இருந்ததுங்க எங்கள் காலனி பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்ததுங்க. நல்லா ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. அழகழகாக எல்லாருடைய வீடும் பளிச்சுன்னு. இந்த பாருங்க, கோயில் பக்கம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு. பாருங்கங்க, எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்திக்காக நைட்டே அழகாக மாவு கோலம்லாம் சூப்பராக போட்டாச்சுங்க, ஜம்முன்னு. ஓகே, இந்த இடத்துல தாங்க பிள்ளையாரை வைக்க போகிறோம் ஸ்டூலில். இது எங்கள் சாமி ரூமுக்கு எதிர்த்த மாதிரி பாருங்க, எங்கள் பூஜா ரூம், அதுக்கு எதிர்த்த மாதிரி கோலம் போட்டாச்சுங்க. நாளைக்கு பூஜைக்கு உண்டான எல்லா வேலையும் பூஜா ரூமில் முடிச்சாச்சுங்க. சாமி போட்டோல்லாம் தொடச்சி அழகாக பொட்டெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் அழகாக விளக்கி எல்லாம் நீட்டாக ஜம்முன்னு வச்சாச்சுங்க, அட்டகாசமாக. இதான் எங்கள் வீட்டு பூஜா ரூம், குட்டி ரூம். இது நிறைய தடவை உங்கள்கிட்ட நான் எங்கள் பூஜா ரூமை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்காங்க எங்கள் வீட்டு பூஜா ரூம். நடுப்புற இருக்கிறது விநாயகர், பக்கத்தில் வேல், மஞ்சத்தில் வந்துங்க ஆஞ்சநேயர், முருகர், பிள்ளையார், அன்னபூரணி, எருக்கம் பிள்ளையார். இது வெள்ளியிலே அன்னபூரணி. இது தட்டில் ராகவேந்தர், சிவன், நந்தி, சாய்பாபா, காமதேனு, அம்பாளுடைய வேல். இது வந்து காமதேனு பசுங்க. இது வந்து வலம்புரி சங்கு. இது வாராகி அம்மன். சூப்பராங்க இங்கே விட்டு பூஜை ரூம். காலையில் அஞ்சு மணிக்குங்க கணபதி யோகம் ஆரம்பிக்க போகுது. எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கோங்க. நாங்கள் தான் உட்கார்றோம்.
இது கணபதி யோகத்துக்காகங்க நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து ரெடியாக இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் உட்காந்துருக்காங்க பாருங்கள். எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க பாருங்கள். பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னங்க மங்கள வாத்தியம் ஒரு பத்து நிமிஷம் வாசித்தாங்க. நைட்டு சரியான மழைங்க பா, அப்படியே ஈரமாக இருந்தது தரையெல்லாம் ஒரே தண்ணியாக. கடவுளே எல்லாம் நல்லபடியாக முடியணும்னு வேண்டிக்கிட்டு ஆரம்பித்தோங்க.
मानुषेभ्यः ऊर्ध्वञ्जिगातुभेषितं षण्णास्तु द्विपदे शुञ्चतुष्पदे। ॐ शान्तिः शान्तिः शान्तिः। वरुणाय नमः। सकलाराधने सुवर्जितम्। तत्त्वायामि ब्रह्मणा वन्दमानः सदाशास्तेजमानो अभिर्भिः हेडमानो वर्णेह बोधिरुषकं समानाय प्रमोषीः। अस्मिन् कुम्भे सकलतीर्थाधिपतिं वरुणं यथास्थानं प्रतिष्ठापयामि। क्षोभन ते क्षेमाय पुनरागमनाय च। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गङ्गणपतये वरवरसरोजनं मे शमानय स्वाहा स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गङ्गणपतये वरवरसरोजनं मे शमानय स्वाहा स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गङ्गणपतये वरवरसरोजनं मे शमानय स्वाहा स्वाहा। ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनां
நீங்கள் இப்போ பார்க்குறதுங்க கணபதி யோகம் முடிஞ்சு வஸ்திரம் ஃபஸ்ட்டு பூர்ணாகதி பண்ணுறாங்க. அடுத்தது யாகம் முடிஞ்சதும் பூர்ணாகதி பண்ணுவாங்க இல்லையா, அதையும் செஞ்சாங்கங்க. ரொம்ப திருப்தியாக மனசுக்கு நிறைவாக நல்லபடியாக அருமையாக முடிஞ்சுதுங்க. காலையில் கணபதி யோகம் சிறப்பாக நடந்து முடிஞ்சுது.
अतो इयं ते पूर्णाहुतिः
யாகம் முடிஞ்சுங்க. மகா தீபாரதனை இப்போ காட்டுறாங்க. கண்ணில் ஒத்திக்கோங்க. எங்கள் பிள்ளையாரோட அனுகிரகமும் ஆசிர்வாதமும் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களுக்கும் பரிபூர்ண கடாட்சமாக கிடைக்கணும்னு சொல்லி எல்லாருடைய சார்பாகவும் நான் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேங்க நான். அடுத்ததுங்க கணபதி யோகம்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. வழக்கமான ஒவ்வொரு அபிஷேகமும் தான். ஃபஸ்ட்டு பால், தயிர், சந்தனம், இளநீர், தேன், தயிர்ன்னு எல்லாம் ஒரு ஒரு அபிஷேகமும் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சு சுவாமிக்கு நெய்வேத்தியத்தோடு எல்லாம் படைச்சி மகா தீபாரதனையோட காலைய செக்ஷன் முடிஞ்சுதுங்க. அதை தான் இப்போ நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க போகிறீங்க, பாருங்கள். எங்கள் ராஜகணபதி அவ்வளோ பவர்ஃபுல்லுங்க. உண்மையிலேங்க நம்பிக்கையோட கேட்டதை கேட்டபடி கொடுக்குற மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுளுங்க. எங்கள் பிள்ளையார் மேற்கு பார்த்த பிள்ளையாருங்க. மேற்கு பார்த்த பிள்ளையார் அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. நம்முடைய நியாயமான கோரிக்கைகளும் நம்முடைய தேவைகளும் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பாருங்க. நாங்கள்லாம் காலனியில் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மேலே இருக்கோம். அந்த காலனியில் சொந்த வீடில் எல்லாமே எங்களுக்கு எங்கள் ராஜகணபதி தாங்க. அவருடைய அருளாசியும் கடாட்சியமும் தாங்க இன்றைக்கி நாங்கள் குடும்பத்தோட, பெண்களோட, பேர பிள்ளைங்களோட, எங்கள் உற்றார் உறவினர்களோட, நண்பர்களோட மிக சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆனந்தமாக இருக்குங்க. ஊர்கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்கள் எல்லாருங்க ஒவ்வொரு வருஷமும் இந்த vinayagar chaturthi விழாவை எங்கெங்கள் வீட்டில் வர ஒரு சுப நிகழ்ச்சியாக நாங்கள் எல்லாருமே இதை எடுத்துக்கிட்டு ஒருமித்த கருத்தோட, ஒரு சில குறைகள் இருக்கலாம், குறைகளை பெருசாக நாங்கள் கண்டுக்கிறதும் இல்லை, பா கேட்டுக்கிறதும் இல்லை. நல்லபடியாக எல்லாருமா சேர்ந்து ரொம்ப அருமையாக இந்த vinayagar chaturthi விழாவை நாங்கள் கொண்டாடுறோங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் காலனியில் எங்களுக்கு வந்து தீபாவளி, vinayagar chaturthi தாங்க. சும்மா வான வேடிக்கையோட பட்டையை கலப்புவோங்க நல்லா. அருளாசி கருணா இது விநாயகர் பெருமானுடைய மிக பெரும் கருணை, தனிப்பெரும் கருணைங்க. காண கண்கோடி வேணும். அடுத்தடுத்து பாருங்கள், அலங்காரமெல்லாம் சும்மா சூப்பராக பண்ணி அருமையாக இருக்குங்க.
மற்ற கோயில்கள்லையும் நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம், இதை விட சிறப்பாக கூட இருக்கலாம். ஆனால் எங்கள் கோயிலில் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுங்கிற மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குங்க எங்கள் கோயிலில். ஒவ்வொரு வருஷமும் எங்கள் vinayagar chaturthi விழா மிக சிறப்பாக அருமையாக நடக்கிறதுக்கு முழு முதற் காரணம் எங்கள் ராஜகணபதி தாங்க. அவர் இல்லாமல் நாங்கள் இல்லைங்க. பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், அடுத்தடுத்து உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். அடுத்ததுங்க நீங்கள் பார்க்குறது கணபதி யோகத்தில் வச்ச அந்த கலச தண்ணீரை விநாயகருக்கு அபிஷேகம் பண்ண போகிறாங்கங்க. எங்கள் கோயில் குருக்கள் தான் தலையில் அந்த கலசத்தை சுமந்து கோயிலை ஒரு தடவை வலம் வந்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணாங்கங்க.
அடுத்தது நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சுவாமிகளும் இங்கே கோயில் பிரகாரத்தில் சுவரில் இருக்கிற ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு சுவாமிங்க. அம்பாள், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், முருகர், எல்லா சுவாமிகளும் இருக்குங்க எங்கள் இதில். இது நவக்கிரக சன்னதிங்க. இது சூப்பராக. அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க எங்கள் விநாயகருக்கு ரூபா நோட்டுகளால் மாலை சாத்தியிருக்காங்கங்க. அவங்கவுங்க விருப்பங்க. இந்த மாதிரி ரூபா நோட்டுகளால் மாலை தயார் செய்து கொண்டு வந்து எங்கள் விநாயகருக்கு அவருக்கு மாலையாக சாத்தி வழிபடுவோங்க. எல்லாம் அவங்கவுங்க விருப்பம்தான். கொண்டு வந்து கொடுத்தா எல்லாம் சூப்பராக விநாயகருக்கு சாத்திட்டு அதை கோவில் உண்டியலில் சேர்த்துருவாங்கங்க. அதை இப்போ கணபதி யோகம் முடிஞ்சு மகா தீபாரதனை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த மகா தீபாரதனைங்க சுற்றி உள்ள பரிவார தெய்வங்களுக்கும் காட்டுறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு துர்க்கைக்கு காட்டுறாங்க, அடுத்து பாலமுருகனுக்கு காட்டுறாங்க, தட்சிணாமூர்த்திக்கு காட்டுறாங்க, அடுத்தது ஆஞ்சநேயருக்கு காட்டுறாங்கங்க. காமிச்சிட்டு திரும்ப மூலவருக்கே வந்து மகா தீபாரதனை காமிச்சு காலையில் நல்லபடியாக கணபதி யோகத்தை மிக சிறப்பாக சூப்பராக முடித்தாங்கங்க. யாகத்தில் உட்கார்ந்த எங்களுக்கும் மரியாதை செலுத்தினாங்க. இப்போ அடுத்தது நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டில் நாங்கள் கணபதி பூஜை பண்ணதை உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேங்க நான்.
நீங்கள் இப்போ பார்க்குறதுங்க எங்கள் பிள்ளையாரை வந்து சந்தன காப்பு அலங்காரம் பண்ணியிருந்தோம். அவர் வந்து தன்னுடைய தம்பி முருகனை மடியில் அழகாக வச்சிட்டு கொஞ்சிற மாதிரியான ஒரு கான்செப்டில் சந்தன காப்பு பண்ணியிருந்தோங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. தத்ரூபமாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்ததுங்க. எங்கள் பிள்ளையாரை விட்டு நகர்ந்து போகவே மனசு வரலைங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க நல்லா. அடுத்தது எங்கள் வருஷா வருஷம் எங்கள் கோவிலில் இந்த மாதிரி விநாயகரை மிக பிரமாதமாக அலங்காரம் பண்ணி இதை ஊர்வலமாக நாங்கள் எடுத்துகிட்டு போய் திருப்பி கொண்டு வந்து கோயில் கொண்டு வந்து இறக்கி மிக பிரமாதமாக எல்லாம் செய்வோம்மா. அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க சாமி புறப்பாடு ஆரம்பிக்க போகுது. அதனால் முக்கியமான நபர்களை எல்லாம் சுவாமிக்கு சூடம் காட்ட சொல்லி எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்கங்க. இது அடுத்தது சாமிக்கு மகா தீபாரதனையும் முடிஞ்சு இப்போ சாமி புறப்பாடு கிளம்பிருங்க. அடுத்தடுத்து பாருங்க, மிக சிறப்பாக இருக்குங்க. ஐயோ எங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி சாமியே வந்துடும் போல் இருக்குங்க. எங்கள் பிள்ளையார் அழகாக ஜம்முன்னு ஊர்வலமாக வரும்பொழுது. அப்புறம் எங்கள் காலனியில் எங்கள் காலனியை சுற்றிலும் வரும்பொழுது ஒவ்வொரு பிளாக்லேயும் எங்கள் சுவாமி நிற்கும். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டிலேருந்து தேங்காய் பழம் எல்லாம் கொண்டு வந்து எங்கள் பிள்ளையாருக்கு நாங்கள் அர்ச்சனை பண்ணி எங்கள் பிள்ளையாரை நல்லபடியாக எங்கள் வீடுகளுக்கெல்லாம் அவரை அழைச்சி மிக அருமையாக செய்வோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுங்க அவங்கவுங்களும் வருஷா வருஷம் அவங்கவுங்களுடைய பிரார்த்தனைகளை வேண்டிக்கிட்டு அது நிறைவேறினதுடைய சாட்சியாக எல்லாங்க நூற்றி எட்டுக்கா தேங்காய் உடைக்கிறதுங்க. அடே அப்பா, இதை உடச்சி முடித்ததுக்கு அப்புறம் தாங்க நாங்கள் சாமி புறப்பாடே ஆரம்பிக்கும். நானும் வருஷா வருஷம் என்னுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறினதும் எங்கள் பிள்ளையாருக்கு நூற்றி எட்டுக்கா உடைக்கிறது எல்லாருடைய ஒரு வழக்கமான நிகழ்வுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இங்கே கர்ப்ப கிரகத்தில் மூலஸ்தானத்தில் அருமையாக அண்ணனும் தம்பியுமா அழகாக அம்சமாக உட்காந்து எங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்கி கடாட்சத்தை அள்ளி அள்ளி கொடுத்து அப்பா நாங்கள் எல்லாரும் அப்படியே கொஞ்சிட்டு இருந்தோம் பிள்ளையாரையும் முருகரையும். அவ்வளோ அம்சமாக இருந்ததுங்க. திருஷ்டி பற்றும் போல் இருந்தது. அவ்வளோ நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க சந்தன காப்பில்.
இந்த தடவை இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் செய்யலான்னு எல்லாம் ஒரு ஐடியா பண்ணி இந்த மாதிரி செஞ்சோங்க நாங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள் இதை நீங்கள் பார்க்கும்பொழுது. நான் லாஸ்ட்டாக இது ஃபோட்டோவும் நான் கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோவை நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். பா அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குங்க பிள்ளையாரும் முருகனும் பார்க்க பார்க்க. சொல்லிகிட்டே போகலாங்க நிறையா. எவ்வளோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் எங்கள் ராஜகணபதி எங்கள் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கிறார். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. இந்த பாருங்கள், இதெல்லாம் ஃபோட்டோ தான். ஒன்று ஒன்று கிளிப்பிங்ஸ் வர்றது எல்லாமே ஃபோட்டோ தான். நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் செல்லில் எதில் வேணாலும் நீங்கள் இதை வச்சுக்கலாங்க. நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க நல்லா. அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க, சுவாமி ஊர்வலம்லாம் முடிச்சுட்டு திருப்பி கொண்டு வந்து கோயிலில் நடையில் இறக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பிள்ளையாரை வந்து ஊஞ்சல் ஆட்டுறாங்க பாருங்கள். முன்னாடி பின்னாடி சைடு எல்லாங்க. கிட்டத்தட்ட இதுக்காக உழைத்த அந்த நபர்களுக்கெல்லாம் எங்கள் ராஜகணபதி நல்லா ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நல்ல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லா நபர்களும் நல்லா இருக்கணும்னு நான் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேங்க. அதை சுவாமி தூக்குனவங்கன்னு இல்லைங்க, ஒவ்வொருத்தருங்க அந்த நிலை அந்த சுவாமியை கொண்டாந்து நிலை நிறுத்தி அவருடைய இடத்துல உட்கார வைக்கிறதுக்குள்ளே அடேங்கப்பா ஒவ்வொருத்தரும் நாங்கள் அப்படியே ஒவ்வொரு நொடியும் அப்படியே தவிச்சுக்கிட்டு தாங்க இருப்போம். நல்லபடியாக முடியணும் விநாயகர் பெருமானே, நல்லபடியாக முடியணும், நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேங்க ரொம்ப சிறப்பாக நடக்குங்க இதெல்லாம். இதுக்குன்னே எல்லாம் எங்களுக்கு எங்களுக்குள்ளே நாங்களே எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாம் சொல்லி பேசி, அதான் சொன்னேனே எங்கள் ஆரம்பத்துலேருந்தே ஊர் கூடி தேர் இழுக்கிறதுங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் ஒவ்வொருத்தருடைய உடல் பிரயாசையும் இதில் அப்படியே அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. இதில் அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. அப்படியே சிலுத்து போகுங்க உடம்பு. அடுத்ததுங்க நிலையில கொண்டு வந்து சுவாமியை இறக்கிட்டு சுவாமிக்கு வந்து மகா தீபாராதனை காமிச்சு அவரை குளிர்வித்து அவருக்கு அவரை ஆசுவாசப்படுத்தி அவரை அவருடைய நிலையில் கொண்டு வந்து இறக்கி வச்சு அவர்கிட்ட எங்களுடைய நன்றியை தெரிவித்தோங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது பிரசாத விநியோகங்க.
ஐயோ, நான் கொடுக்காத எடுத்து மட்டும் எடுத்து அனுப்புறியா?
ஆமாம் ஆமாம், கவர்மெண்ட்டுக்கு அனுப்ப போகிறேன்.
ஆமா. அனுப்பு, ஸ்டாலினுக்கு அனுப்பு.
ஆமாம்,
பார்த்து
ஏன் ஸ்டாலினுக்கு அனுப்பணும்?
ஆ?
யார் அன்பழனா? எப்பா நீ என்று இளமையாப்பா, உனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க பாரு. ஆ Palani bye bye. Sridhar sir இங்கே பாய் சொல்லுங்க. சார் மீச சார் பாய் சொல்லுங்க. Hi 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 hi. நீங்கள் சொல்லுங்க சார். ஹாய். ஆ நீங்களும் ஹாய் சொல்லுங்க. Hi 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 hi. வணக்கம் வணக்கம். ஆ ஒரு வணக்கம் போட்டுருங்க. ஹாய் சஞ்சய். வேண்டாப்பா அந்த சிரிப்பு சிரிக்கிறீங்க. ஆ, எல்லாம் ஹாய் சொல்லிடுங்க. ஒரு hi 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 hi. எப்படி இருந்ததுங்க எங்கள் கோயில் vinayagar chaturthi திருவிழா? திருவிழா தாங்க எங்களை பொறுத்த வரைக்கும். ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு இது மிக பெரும் திருவிழா தாங்க. ஒருத்தரை ஒருத்தர் எல்லாம் சந்தோஷமாக ஆனந்தமாக அரட்டை அடிச்சுக்கிட்டு எல்லாம் ஜம்முன்னு ஒவ்வொருத்தர் வீட்டு இல்லை திருமணம் மாதிரி தாங்க இது மிக சிறப்பாக நடக்குங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. எல்லாரையும் எங்கள் ராஜகணபதி அருமையாக அம்சமாக ஆசிர்வதித்து பத்திரமா பாதுகாத்து அவருடைய குழந்தைகளாக எங்களை நல்லபடியாக வாழ வச்சிட்டு இருக்காருங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் உங்கள் வீடுகளில் நீங்கள் உங்கள் வீட்டில் சோஃபாவில் அழகாக உட்காந்துக்கிட்டு அருமையாக எங்கள் பிள்ளையாருடைய தரிசனங்களை எல்லாம் நல்லபடியாக கண்டு ரசித்து அவருடைய பரிபூர்ண கடாட்சத்தை நீங்கள் பெற்று உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக ஆனந்தமாக அருமையாக வாழணும்னு சொல்லி எங்கள் ராஜகணபதி சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.